Action. ஒரே மாதிரி மூவ் பண்ணணும்.
Okay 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 okay. நம்ம வீழ்ந்தாலும் பரவாயில்ல, கேமரா.
தேவர் 20 mm எடுப்போமா மேல?
யார?
தேவர் தேவர் சில 20 mm எடுப்போமா?
ஆ, எங்க சிலை எங்க இருக்கு?
அந்த அங்க அன்னைக்கு எடுத்தோம்ல ப்ரோ, ரன்னிங்லேயே இருப்போம்.
ஆ,
பஸ்ஸில் எங்கேயா புகை வரும், ரன்னிங்கில் எடுத்துருவோம். என்ன
ஓகே.
காலை 9 மணி. குறித்த காலத்தில் கடவுள் உங்களுக்கு பரிசு வழங்குவார். சீராக் அதிகாரம் 51, வசனம் 30.
சைலன்ஸ் சொல்லவே இல்லை.
எல்லாம் சிறை பறவைகள் ஆகுறீங்களா? ம், எல்லா தப்பையும் செஞ்சுட்டு நாங்கள் இன்றைக்கி வெளியே வந்து ஒழுக்கமாக இருக்கோம், நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க.
ஏய், என்னடா மோகன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
ரெண்டு பேர்த்த அசிங்கப்படுத்தி விட்டு போயிருவேன்.
முதல்ல கையிலே கட்டுறா, கையிலே கட்டுறா மோனு.
அப்புறம் என்ன ரூட்டா பாக்குறாரு?
எல்லாம் மீறி போறடா மோனு. வாங்கி கொடுக்க கூடாது, அதையும் மீறி நான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கோ சொல்லிட்டேன்.
அப்புறம் என்ன ரூட்டா பாத்துக்கிட்டு இருக்காரு?
ஏதாவது பேசுறீங்களா?
பொல்லாத பழக்க வழக்கம்.
இந்தா சொல்றீல இந்த பொல்லாத பழக்க வழக்கம், அப்ப நீயே வெளியேடு.
ம். பழக்க வழக்கம்னு சொல்கிறீல்ல, நீயே வெளியேடு. பொல்லாத பழக்க வழக்கம்.
எங்ககிட்ட எல்லாம் காசு இல்லப்பா, அது ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க.
சேர்த்து போடவா?
எங்ககிட்டலாம் காசு இல்லப்பா, அவன் எடுக்கிறதுக்கு எங்ககிட்டலாம் காசு இல்லை வெளியே அப்படின்னு சொல்லிடுங்க.
ஆ.
அது வந்து உடஞ்சி போச்சு. இந்த டைலாக் சாது ஒரு மாதிரி கோவமா பேசிட்டு அந்த ரெண்டாவது டைலாக் எங்ககிட்டலாம் காசு இல்லப்பா
பழக்க வழக்கம் பொல்லாத பழக்க வழக்கம். அப்போ நீயே வெளியேடு. எங்கிட்டலாம் காசுலாம் இல்லைப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே நார்மலாக போயிட்டு அந்த.
இருக்கிற குலகாரம் பூரா அங்கதான் இருக்கியா? தாயோடி மகன் என் மகன் அப்படி பிறந்திருக்கேன் பாரு.
வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், காணாத நாளிருந்தேன், பார்த்தவர்கள் கூறவில்லை. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், காணாத நாளிருந்தேன், பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும், தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போவதென்றே யாரேனும் நினைத்ததில்லை. வானம் எந்த சோலையிலே நீ நடந்த.